சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகள் சொந்த நிலம் வாங்க விண்ணப்பிக்கலாம், தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. செய்தி முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏழை எளிய விவசாய கூலிகளாகவே இருப்பவர்களை நன்னிலம் திட்டம் மூலம் அவர்களை நில உடைமைதாரர்களாக மாற்றும் மாபெரும் சமூக நீதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தப்படுகிறது. ஆதி திராவிட நலத்துறையின் தாட்கோ நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு அரசு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. குறிப்பாக ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த பெண்கள், பெண்கள் இல்லாத குடும்பத்தை சேர்ந்த ஆண்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அரசு கடனுதவி வழங்குவதுடன் வட்டி மானியமும் பயனாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்த பெண்கள் நன்னிலம் திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிப்பது, என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட அடிப்படை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கும் இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை நில உடைமைதாரர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் தமிழ்நாடு அரசின் நன்னிலம் திட்டம் தகுதிகளாக ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த பெண்களுக்கு இந்த திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும். பெண்கள் இல்லாத குடும்பங்களில் கணவர் அல்லது மகன்களுக்கு வழங்கப்படும். இதற்கு வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள்ளாக இருக்க வேண்டும். மேலும் குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் விவசாயத்தை தொழிலாக கொண்டவராக இருக்க வேண்டும். விவசாய கூலி வேலை செய்பவராகவும் இருக்கலாம். விண்ணப்பதாரர் மற்றும் அவர் குடும்பத்தினர் தாட்கோ திட்டத்தின் கீழ் இதுவரை மானியம் எதுவும் பெற்றிருக்க கூடாது. மேலும் வாங்க உத்தேசித்துள்ள நிலத்தை விண்ணப்பதாரரே தெரிவு செய்ய வேண்டும். நிலம் விற்பனை செய்பவர் ஆதிதிராவிடர் அல்லது பழங்குடியினர் அல்லாத பிற இனத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். நிலமற்றவர்கள் அதிகபட்சமாக ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நஞ்சை அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கலாம். நிலங்களுக்கு நூறு சதவிகிதம் முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் விலக்கு அளிக்கப்படுகிறது. நிலத்தினை இருபது வருடங்களுக்கு விற்பனை செய்யாதவாறு வில்லங்கம் ஏற்படுத்த வேண்டும். நிலத்துக்கு அரசு கொடுக்கும் சலுகைகளாக நில வளத்தை மேம்படுத்தல், ஆழ்குழாய் கிணறு அல்லது திறந்த வெளி கிணறு, பம்ப் செட் அமைத்தல், குழாய் அமைத்தல், சொட்டு நீர் பாசனம் மற்றும் சுழல் முறை நீர்ப்பாசனம் அமைத்தல் போன்றவற்றிற்காக மானியம் வழங்கி இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மேலும் எவ்வளவு தொகை கிடைக்கும்? திட்ட மதிப்பீட்டில் ஐம்பது விழுக்காடு அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் அதிகபட்சமாக மானியமாக வழங்கப்படும். மேலும் இதில் மின் இணைப்பு திட்டமாக முன்னுரிமை அடிப்படையில் தகுதியுடைய விண்ணப்பதாரர் ஒருவருக்கு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் வைப்பு தொகையாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திடம் நேரடியாக தாட்கோ செலுத்தி ஆதிதிராவிடர் விவசாயிகளுக்கு துரித மின் இணைப்பு பெற்று தந்திட இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் நிலம் பதிவு தொடர்பான முக்கிய தகவலாக நிலம் விண்ணப்பதாரருக்கு சொந்தமாக இருப்பதுடன் அவரது பெயரில் நிலப்பட்டா இருக்க வேண்டும். வழங்கப்படும் நிலத்தில் கிணறு அல்லது ஆழ்துழாய் கிணறு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்திருக்க வேண்டும். மேலும் இந்த திட்டத்திற்கு எங்கு விண்ணப்பிப்பது? இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்களாக இருப்பவர்கள் தாலுகா அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், குறிப்பாக உங்கள் பகுதியில் இருக்கும் தாட்கோ அலுவலகத்துக்கு சென்று கூடுதல் தகவல்களை பெற்று விண்ணப்பிக்கவும். பல ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி வரும் நிலையில் புதிய பயனாளிகளுக்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் தகுதியுடையவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் T A H D C O dot com என்ற இணையதளம் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.